வணக்கம். பேச்சு தன் மூச்செனவும் எழுத்து தன் கொள்கை எனவும் தமிழ்நாட்டோட மேன்மைக்காக வாழ்ந்தவங்க தான் திராவிட தலைவர்கள். அப்படிப்பட்ட திராவிட தலைவர்களை இன்றைய இளைஞர்களும் தெரிஞ்சுக்கணும்னு என் உயிரினும் மேலான அப்படிங்கிற உணர்வெழுச்சி மிக்க பேச்சு போட்டிய திமுக இளைஞரணி தமிழ்நாடு முழுக்க நடத்துச்சு.
தமிழ்நாடு முழுவதும் நடந்த இந்த பேச்சு போட்டியில ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பேச்சாளர்கள் கலந்துக்க விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. அதுல திருப்பத்தூரை சேர்ந்த இளைஞர்கள் பேசிய பேச்சுக்கள் திராவிட உணர்வை தட்டி எழுப்பியது. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
கைம்பெண்ணாக இருந்த மகளிரை அறிவு பாதையில், பகுத்தறிவு பாதையில், கல்வி பாதையில், சுயமரியாதை பாதையில் அழைத்து சென்ற அந்த மாமனிதர் சமூக நீதி காவலர் தானே.
விவசாயிகள் செய்யும் அனைத்து பொருளும் அவர்கள் தான் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்காக உழவர் சந்தையை அமைத்து கொடுத்தார்.
உள் ஒதுக்கீடை என் கையில் கொடுத்து நீ படி, நான் இருக்கிறேன் என்று கூறாமல் கூறியது திராவிட முன்னேற்ற கழகம்.
எங்கள் ஊர் பேருந்தில் சீட்டு கேட்டு சில்லறையை நீட்டிய எனக்கு பேருந்து நடத்துனர் இலவசமாக வழங்கினார் பயணச்சீட்டை. நடத்துனர் சொன்னார், இது விடியல் ஆட்சி, விடிந்தது பெண்களுக்கு.
ஆட்சிக்கு இந்தி மொழியாம், ஆண்டவன் பூசைக்கு வடமொழியாம். ஒரு தமிழன் மிச்சமாக உயிரோடு இருக்கும் வரை ஒப்ப மாட்டான்.
தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே மாற்றி காட்டினவங்க தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும்.
அவர்களுடைய வழியில திராவிட கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வராரு நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். நாடு போற்றும் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பெருமைகளை பற்றி இளைஞர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின். தலைப்பை கேட்டவுடன் தமிழகத்தின் தலையெழுத்தை தன் தங்க கைகளால் மாற்றிய தலைவனின் புகழை பாட வாய்ப்பு தேடி நான் வந்ததோ, சீட்டு கேட்டு சில்லறையை நீட்டிய எனக்கு பேருந்து நடத்துனர் இலவசமாக வழங்கினார் பயணச்சீட்டை. காரணம் கேட்ட எனக்கு நடத்துனர் சொன்னார், இது விடியல் ஆட்சி, விடிந்தது பெண்களுக்கு. இந்த விவரம் தெரியாதா உனக்கு என வினவினார் என்னிடம். திடுக்கிட்டேன் நான். ஒரு முதல்வருக்கு இந்த ஏழை பெண்ணின் அவலம் எப்படி தெரிந்தது என்று அப்போது கர்வப்பட்டேன் நான். பேருந்தில் பயணம் செய்து படிக்க பணமில்லாமல் படிப்பை பாதியில் கைவிட்டு என் தந்தையை கரம் பிடித்த என் தாயிடம் கூறினேன், இது எங்கள் திராவிட மாடல் ஆட்சி என்று.
அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவோம் பெயர் விளங்கி ஒளிந்திருத்தல், அன்னையாவினோம் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி. அவ்வாறே அரசு பள்ளியில் படித்த பல லட்சக்கணக்கான மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கல்லூரி படிப்பிற்காக மாதந்தோறும் 1000 ரூபாயை வழங்கி வருகிறார் எங்கள் திராவிட மாடல் நாயகர். மாணவிகளுக்கு மட்டுமா, மாணவர்களுக்கும் புதுமையாக தமிழ் புதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். மேலும் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இத்தனை நெருக்கடிக்கிடையில் எம் முதல்வர் ஏழைகளின் வயிற்று பசியை எங்கனம் அறிந்தாரோ தெரியவில்லை. தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாட்டன் பாரதியின் கோபக்கனல் கூட சற்று தணிந்திருக்கும். எளிமையின் வடிவமாக, அறத்தின் அச்சாணியாக, ஏழைகளின் ஏணியாக, ஆட்சிக்கு மணி மகுடமாக விளங்குபவர் எங்கள் திராவிட மாடல் நாயகர்.
அண்ணா அவர்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார். அண்ணாவின் அந்த மந்திர சொல்லை தனது மதிநுட்பத்தால் உணர்ந்து தமிழ்நாடு மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை பாரதம் போற்றும் வகையில், பத்திரிகைகள் போற்றும் வகையில், அவ்வளவு ஏன் பகைவர்கள் கூட வியந்து பாராட்டும் வகையில் பல நல்ல திட்டங்களை, அண்ணாவின் கொள்கைகளை, கலைஞரின் கனவுகளை செயலாக்கி வருபவர் நமது மாண்புமிகு முதல்வர் என்று சொன்னால் அது மிகையாகாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை நிரூபிக்க பெரியார் நினைவு சமத்துவபுர திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், தாயுமானவர் திட்டம், தொல்குடி திட்டம், அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம், அது மட்டுமா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று கூறி ஒரு சமூக நீதியை நிலைநாட்டியது நமது திமுக. அவ்வளவு ஏன், அது மட்டுமா, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று தாய் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்தது நமது திமுக. அது மட்டுமா, சென்னை மாகாணம் என்ற பெயரை விடுத்து தமிழ்நாடு என பெயர் மாற்றம், தமிழ் கொடை திட்டம், தமிழ் கனவு திட்டம், பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் தமிழ் கட்டாய பாடம். அதைவிட முக்கியமானது அரசு வேலைகளில் தமிழ் படித்தவர்களுக்கே முன்னுரிமை என்று கூறி தாய் தமிழுக்கு முன்னுரிமை அளித்தது நமது திமுக. பள்ளி மாணவர்களுக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக சத்தான காலை உணவு திட்டத்தை அளித்து இந்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது நமது திமுக. அது மட்டுமா, இல்லம் தேடி கல்வி, சத்துணவில் முட்டை, பேருந்து பயண அட்டை, கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 ஊக்கத்தொகை, தமிழ் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இன்னும் எத்தனை எத்தனையோ நல்ல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அது அத்தனையும் அளித்தது நமது திமுக.
2021 மே 7ஆம் நாள் தமிழகத்தின் விடியல் நாள். ஆம், நம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரான மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள். பொறுப்பேற்ற அந்நாள் முதல் திராவிட மாடல் என்ற சொல் 8 திசையிலும் ஒலிக்க தொடங்கியது. திராவிட மாடல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் நாம் வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டும். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரின் கோட்பாடாக இருந்தது சமுதாய மறுமலர்ச்சி. அதனை உயிர் மூச்சாக கொண்டு சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, இன உரிமை, மொழிப்பற்று ஆகியவற்றை அடித்தளமாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் திராவிட மாடல். பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக பல மாநிலங்கள் போராடி கொண்டிருக்கும் வேளையில் அனைத்து துறைகளிலும் உயர வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு பொருளாதாரம், தொழில் வளர்ச்சி, சமூக மாற்றம், கல்வி மேம்பாடு ஆகிய அனைத்து துறைகளிலும் வளர்வதற்காக, சாதனை புரிவதற்காக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருப்பதுதான் திராவிட மாடல். சிலர் கேட்கலாம், திராவிட மாடல் என்ன செய்தது என்று. அப்பெரும் பட்டியலை சொல்வதற்கு நேரமில்லை, என்னால் என்றதை சொல்கிறேன், கேளுங்கள். மகளிர் அயராது நாள் முழுதும் உழைக்கும் மகளிருக்காக இலவச பேருந்து வசதி, மாதம் 1000 ரூபாயாக மகளிர் ஊக்கத்தொகை, இதை அனைத்தையும் தாண்டி அரசு ஊழியர்களாக வேலை செய்யும் மகளிருக்கு 9 மகப்பேறு விடுப்பு 9 மாதங்களிலிருந்து 12 மாதமாக உயர்த்தப்பட்டது. அதையும் தாண்டி அரசு பணி வேலை திட்டத்தில் மகளிருக்கு ஒதுக்கிடப்பட்ட சதவிகிதம் 40% உயர்த்தப்பட்டது. ஒரு மகளிரை சிங்கப்பெண்ணே என்று புகழ்ந்தால் மட்டும் பத்தாது, அவர்களுக்கு அதற்கு வழி செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து அதற்கான வழிகளை செய்ததுதான் திராவிட மாடல் ஆட்சி. அனைவரும் கல்வி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை கொண்டு இல்லம் தேடி கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. எந்த குழந்தையும் பசிப்பிணியால் வாடக்கூடாது என்பதற்காக காலை சிற்றுண்டி திட்டம் கொண்டு வரப்பட்டது. கல்லூரி படிப்பே பல பெண்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த நிலையில் அரசு மற்றும் அரசு உயர்நிலை உதவி பெறும் பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. தற்பொழுது அது மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது தமிழ் புதல்வன் என்னும் திட்டத்தில். மருத்துவத்தில் பார்க்கும் பொழுது அனைத்து மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் தொழில்நுட்ப வசதிகளுடன் அரசு மருத்துவமனைகள் இயங்கப்பட்டு கொண்டிருக்கிறன. அதையும் தாண்டி நகரங்களில் 460 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கிராமங்களில் 873 சுகாதார நிலையங்கள், அதையும் தாண்டி தமிழகம் முழுவதும் 8763 சுகாதார நிலையங்கள் உள்ளது. இதனை நாம் மதிப்பிட்டு பார்த்தால் ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கும் ஒரு தூரத்தில் ஒரு மருத்துவ வசதி இருக்கிறது என்று சொன்னால் யாராலும் மறுக்க முடியாது. சாதி மத பேதத்தால் நம்மளை பிரிக்க நினைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லாரும் சமம் என்ற நிலையை உருவாக்குவதற்காக அனைவரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டம் கொண்டு வரப்பட்டது. இத்தனை திட்டத்தை கொண்டு வந்தது திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டை மட்டும் முன்னேற்றாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக இருப்பது தமிழ்நாடு என்று கூறினால் மிகையாகாது.
இந்தியாவோட சமூக நீதி வரலாற்றுல தனக்கென ஒரு தனி பாதையை அமைத்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு, பெண்களுக்கு என தனி இடஒதுக்கீடுன்னு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே முன்மாதிரியாக திகழ்கிறார் கலைஞர் அவர்கள்.
கொள்கையிலும் மூச்சிலும் சமூக நீதி கலந்திருக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
நான் இங்கு பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு முத்தமிழறிஞர் ஓர் சமூக நீதி காவலர். முத்தமிழறிஞர் கலைஞர் சமூக நீதி காவலர். தன் தாயால் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழகத்துக்காக இருந்தவர் தான் நம் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் குடியரசு இதழிலே எழுத ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றது. வாய்ப்பு கிடைத்த போது தன் அரசியலை பற்றி விமர்சித்திருக்கலாம், தன் வாழ்வை பற்றி விமர்சித்திருக்கலாம். ஆனால் அப்பொழுதும் சமூக நீதியை நிலைநாட்டிய எண்ணிய நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கூறுகிறார், ஆமைக்கு ஓட்டை படைத்த இறைவன் வீதியோரங்களில் வீற்றிருக்கும் ஏழைக்கு ஒரு வீட்டை படைக்கவில்லையே என்று கூறுகிறார். அவ்வாறு அவரது வார்த்தையில் இருக்கிறது அல்லவா சமூக நீதி. நம் முத்தமிழறிஞர் ஐயா அவர்கள் விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கு ஒரு நல்ல சான்றாகவும் விளங்கியிருக்கிறார். திரைப்படத்தில் வசனம் எழுதும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பை வணிகமாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் அதை வணிகமாக பயன்படுத்தவில்லை. அதிலும் சமூக நீதியை காண எண்ணிய அவர் பராசக்தி என்னும் படத்தில் எழுதுகிறார். அந்த வசனத்தை கேளுங்கள். கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவரின் கூடாரமாக கூடாது என்பதற்காக, கோவில் கொடியவரின் கூடாரமாக கூடாது என்பதற்காக. மேலும் பிறப்பிக்கும் எல்லா உயிருக்கும் என கூறும் வள்ளுவனின் அடிகளை மெய்ப்பிக்கும் வகையிலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கூறுகிறார், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அனைத்து சாதியினரும் சமம்தான், அனைவரும் அர்ச்சகர்கள் ஆகலாம்.
நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நவீன தமிழகத்தில் சிற்பி கலைஞர். ஏழை மாணவர்களுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு பாகுபாடு வரக்கூடாது என்பதற்காக அனைவருக்கும் இலவச பாட புத்தகங்களை கொண்டு வந்தார். அது மட்டுமின்றி ஏழை மாணவர்கள் பொறியியல் படிக்க வேண்டும் என்பதற்காக, அவருடைய கனவு வீணாக கூடாது என்பதற்காக வருடம் 20,000 ரூபாய் என்றும் சட்டத்தை கொண்டு வந்து வீட்டில் முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு அவர் அத்திட்டத்தை கொண்டு வந்தார். விவசாயிகளுக்கு தூக்கு கயிறு கொடுத்துவிட்டு மணமகளுக்கு தங்கத்தில் தாலி கயிறு கொடுத்த அந்த நிலையில் 7,000 கோடி ரூபாயை கடன் தள்ளுபடி செய்து விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்து கொடுத்தார். விவசாயிகள் செய்யும் அனைத்து பொருளும் அவர்கள் தான் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதற்காக உழவர் சந்தையை அமைத்து கொடுத்தார். இந்தியாவிலே முதலாவதாக உழவர் சந்தையை அமைத்து கொடுத்த மிக பெரிய பெருமை கலைஞர் ஐயா அவர்களே தான் சாரும். சமத்துவ சரித்திர நாயகரும் அவர்தான், சமத்துவ சரித்திர நாயகர்களும் அவர்தான், அரசியல் அறநிலை அரசியல் விஞ்ஞானியும் அவர் மட்டும்தான். அவர் பேனா முனை கீழே குனியும் போதெல்லாம் தமிழகம் வளர்கின்றது, தமிழ் வளர்கின்றது, தமிழகம் உயர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. பேருந்தில் மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் திட்டத்தை கொண்டு வந்தார். சேலத்தில் பெரியார் பல்கலைக்கழகம், பலவேறு பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்தவர் நமது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள்.
தமிழர் தன்மானம் காக்க சுயமரியாதை சுடர்விட அவர்களுடைய பகுத்தறிவு பெருக்கிட தமிழ்நாட்டில் பிறந்த உலக தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். 2000 ஆண்டுகளா புரையோடி போயிருந்த பிற்போக்கு வரலாற்றை புரட்டி போட்டவர் அவர்.
முற்போக்கு சரித்திரம் படைத்த பகுத்தறிவு பகலவன் அவர். சமூக நீதியின் அடையாளமான தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்ததை இப்ப பார்க்கலாம்.
இந்திய துணைக்கண்டத்தில் என்னெங்கு ஓங்கி ஒலிக்கப்பட்டு வரும் ஓர் பெருஞ்சொல் தந்தை பெரியார். தனக்கு எதிராக வீசப்பட்ட அனைத்து தடைகளையும் தாங்கிக் கொண்டு தமிழினத்திற்காக பாடுபட்ட தந்தை பெரியார் வாழ்ந்த வயது 94 ஆண்டுகள் 3 மாதம் 7 நாட்கள். அவர் சுற்றுப்பயணம் செய்த தூரம் 8,20,000 மைல்கள். இது பூமியின் சுற்றளவை போல் 33 மடங்கு. பெரியார் பங்கேற்ற நிகழ்வுகள் 10,700. பெரியார் உரையாற்றிய நேரம் 21,400 மணி நேரம். பெரியாரின் சொற்பொழிவுகளை பதிவு செய்து ஒளிபரப்பினால் 2 ஆண்டுகள் 5 மாதம் 11 நாட்கள் தொடர்ந்து ஒலிக்கும். ஜாதியையும் மதத்தையும் ஒழித்து நாத்திகனாக அறிவும் மானமும் உள்ள சுயமரியாதைக்காரர்களாக தமிழர்கள் வாழ பிரச்சாரம் செய்தவர். ஆம், தம் பெயருக்கு பின்னால் போட்டிருந்த ஜாதி என்னும் பட்டத்தை பெரியாரும் தூக்கி எறிந்தார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியில் சமூகத்தில் சரி பாதி பெண்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு உள்ளிட்ட புரட்சிகர தீர்மானங்களை நிறைவேற்றினார். ஈவே ராமசாமி என்று அறியப்பட்டவருக்கு பெரியார் என்ற பட்டத்தை அளித்தவர்கள் பெண்கள்.
தமிழ்நாட்டோட கல்வி புரட்சியில கலைஞர் என்ற ஒரு நூற்றாண்டு தலைவனின் பங்கு அளப்பரியது.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னுரிமை அளித்து தமிழ்நாட்டு இளைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வைத்த கலைஞரை பற்றி நெகிழ்ச்சியுடன் பேசியிருந்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
எடுத்த தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். கல்வி இருக்கிறது, இன்னும் இவன் கல்வி சொல்கிறான், கல்வியில் என்ன சமூக நீதி இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? கல்வியில் தான் உண்மையான சமூக நீதி இருக்கிறது என்று நான் கூறுகிறேன். கற்பி ஒன்று சேர் என்று அனைவரும் சமமான கல்வி படிக்க வேண்டும். படித்தவுடன் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று இந்த வாக்கிற்கிணங்கதான் இருக்கிறது. அதே போன்றுதான் வேலை வாய்ப்புகளிலும் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தொழில்களில் கூட தன்னுடைய அனைவரும் சமம் என்ற சம நிறுவி இருக்கிறார் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதற்கு தான் உண்மை. அதே போன்று பல பெண்கள் இன்று விதவைகள் மூலையில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பேனாவில் இருந்து சிந்தியதே அது சிவப்பு மை இல்லை, அவர்கள் புடவை சிவப்பாக மாற வேண்டும் என்பதற்காகவே அவருடைய மாற்றி அமைத்திருக்கிறார். பூநூல் போட்டால் தான் படிப்பு என்று சொல்லியது ஆரியம். ஆனால் நூல் தருகிறேன், நான் படிப்பு புத்தகமும் தருகிறேன். இடிக்கவா என்று ஆரியம், படிக்கவா என்று சொல்லியது திராவிட முன்னேற்ற கழகம்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. தலைப்பு சமூக நீதி காவலர் டாக்டர் கலைஞர். கழக கொடி வரையப்படுகிறது, கருப்பு வண்ணம் பூசப்படுகிறது, சிவப்பு நிற பேனா இருக்கிறதா என்று பெரியார் கேட்கின்றார். பேனா எதற்கு என்று அந்த 20 வயது இளைஞன் குண்டூசியால் தனது விரலை துளைத்து வந்த குருதியை கொண்டு வட்டமிடுகிறார். கழக கொடி கம்பீரமான தொண்டனின் குருதியால் உருவாகுகிறது. அந்த இளைஞன் தான் சோழ மண்டலத்தில் உதித்த உதயசூரியன் டாக்டர் கலைஞர் அவர்கள். 20ஆம் நூற்றாண்டு என்பதே திராவிட இயக்கத்தின் வரலாறு தான். விதவைகளாக, மனைவியாக, கைம்பெண்ணாக இருந்த மகளிரை அறிவு பாதையில், பகுத்தறிவு பாதையில், கல்வி பாதையில், சுயமரியாதை பாதையில் அழைத்து சென்ற அந்த மாமனிதர் சமூக நீதி காவலர் தானே. வாழ்வில் வெற்றி பெற்றவனுக்கும் தோல்வி அடைந்தவனுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் விமர்சனம் செய்பவர்களுக்கு வரலாற்றில் இடம் இல்லை. அப்படி தடகள போட்டியில் வெற்றி பெற்றால் ஒரு வீர பெண்மணி, அவள் பெயர் சாந்தி. அவளிடம் ஆண் தன்மை அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி அவள் பெற்ற பதக்கத்தை திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் நமது தமிழக அரசு அப்பெண்மணிக்கு பரிசு தொகை அறிவிப்பு செய்தாச்சு. இப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் ஐயாவிடம் கேட்கிறார்கள். அவர் சொல்கின்றார், அது பிரச்சனை இல்ல, ஓடுனது அந்த கால் தானே, அப்ப பரிசு தொகையை கொடுத்துருன்னு சொல்றாரு. இப்படி ஒரு சமூகம் என்பது தனி மனித கட்டமைப்பை கொண்டது என்பதை ஏற்று செயல்பட்ட அந்த மனிதர் சமூக நீதி காவலர் தானே.
தான் எடுத்துக்கொண்ட தலைப்போ சமூக நீதி காவலர் கலைஞர். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என பணமும் ஜாதி பாகுபாடுகளும் வடக்கே வாழ்ந்து தெற்கே தேய்ந்து தமிழினி மெல்ல சாகும் என்ற நிலையில் ஏழைகளாய் பிறந்து தனது தந்தை செய்த தொழிலையே மகன்கள் செய்யும் அவல நிலை. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்பதே அப்போது சமூக நிலை. இதனை எல்லாம் மாற்றி சாதிகள் இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கள் நீதி வலுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் என்ற ஔவையின் அரிச்சுவடிகளை மெய்ப்பிக்க தரணியில் உதித்த தங்க தலைவர் நம் சமூக நீதி காவலர் கலைஞர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை பேணி காத்தார் கலைஞர். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு நலவாரியங்கள் அமைத்து நாளும் பாடுபட்டு சமூக நீதிக்கு நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். பேசுவதில் கூட நான் என்று கூறாமல் நாம் என்று கூறுங்கள் என சொல்லியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர்.
தமிழ்நாட்டுல வேளாண்மையும் விஞ்ஞானமும் வளர்ச்சி பெற்றது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல தான். இலவச மின்சாரம் கொடுத்து வேளாண் மக்களை வாழ வச்சாரு கலைஞர் அவர்கள்.
ஐடி பூங்காக்களை நிறுவி இளைஞர்களுக்கு வாழ்வு கொடுத்தாரு கலைஞர் அவர்கள். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்ன்ற நவீன சிந்தனையாளரான கலைஞரை பற்றி நன்றியோடு பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
கலைஞரின் தொலைநோக்கு பார்வை. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்பது அந்த காலம்.
திக்கற்றவனுக்கு திராவிடமே துணை என்பது இந்த காலம். மக்கள் எல்லோரின் இதய துடிப்பின் ஓசை லப் டப். ஆனால் கலைஞர் ஐயாவின் இதய துடிப்பின் ஓசை மட்டும் மக்கள் மக்கள் மக்கள். 5 முறை தமிழக முதல்வர், 13 முறை சட்டமன்ற உறுப்பினர், 50 ஆண்டுகள் கட்சியின் தலைமை பணி, 62 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர் பணி, 75 ஆண்டுகள் இலக்கிய பணி என்று மக்கள் சேவையே மகேசன் சேவை என வாழ்ந்து காட்டியவர். ஐயா, சிறியவர் முதல் பெரியவர் வரை தொலைக்காட்சி பார்ப்பதென்றாலே சந்தோஷம்தான். அரசாங்கமே வழங்கியது இலவச தொலைக்காட்சி. அரசாங்கம் என்னவோ அதற்கு வைத்த பெயர் இலவச வண்ண தொலைக்காட்சி. ஆனால் மக்கள் அதற்கு வைத்த பெயர் கலைஞர் டிவி. பொதுவாகவே இலவசம் என்றாலே ரொம்ப நாளைக்கு வராதுப்பா என்ற கருத்தை மாற்றி இன்றளவும் தமிழகத்தில் உள்ள குடும்பங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது கலைஞர் டிவி. இதில் தெரிகிறது அவருடைய தொலைநோக்கு பார்வை எத்தனை எத்தனை சிறப்புடையதாக இருந்திருக்கும் என்பது.
ஒரு முன்னேறிய வகுப்பை சார்ந்த ஒரு மாணவன் தன் முகநூலிலே இவ்வாறாக பதிவிடுகிறான். ஒரு தேர்விலே நான் 84 மதிப்பெண்கள் எடுக்கிறேன், எனக்கு கிடைக்காத வேலை அதே தேர்வில் 83 மதிப்பெண்களை எடுத்த ஒரு பட்டியலின மாணவன் என்ற ஒற்றை காரணத்திற்காக அவனுக்கு அந்த வேலை கிடைக்குமானால் என்னுடைய தகுதி மறுக்கப்படுகிறது, எனக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்று சற்றே இதை விவாதத்திற்குள்ளாக்குவோம். அந்த 84 மதிப்பெண்களுக்கும் 83 மதிப்பெண்களுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் உள்ளது என்று உங்களை பார்த்து கேட்டால் உங்கள் அனைவரிடம் இருந்து வருகிற பதில் ஒற்றை மதிப்பெண் இடைவெளிதானே என்று. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவ்விருவேறு மதிப்பெண்களுக்கும் இடையில் ஒரு நூற்றாண்டு கால இடைவெளி உள்ளது. வடக்கில் இருந்து வந்த வாடைக்காற்றில் சாதியின் தீண்டத்தகாமினால் கருகிய மணிப்பூர் மக்களின் வாடையும் கலந்தே வந்தது. அந்த வாடை தெற்கை தீண்டாததற்கு ஒரே காரணம் கலைஞர் அவர்கள் இங்கு கட்டிய சமத்துவ புறங்கள் தான் என்பதை இந்த அவையிலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். ஆம், 1997ஆம் ஆண்டு பெரியார் நினைவு சமத்துவ புற திட்டத்தை தொடங்குகிறார். இத்திட்டத்தின்படி 100 குடியிருப்புகள் கட்டப்படுகிறது. 40 வீடுகள் ஆதி திராவிடர்களுக்கென்றும், 25 வீடுகள் பிற்படுத்தப்பட்டோருக்கும், 25 வீடுகள் மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கும், மீதமுள்ள 10 வீடுகள் இதர பிரிவினருக்கும் என்று பிரித்து வழங்கப்படுகிறது. இதில் ஒவ்வொரு ஆதி திராவிடர்கள் வீடுகளின் இருபுறங்களிலும் வேற்று இரு சமூகத்தின் வீடுகள் கட்டப்பட வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார் என்பதை பார்க்கும் போதே அவருடைய சமத்துவ தொலைநோக்கு பார்வையை பாருங்கள். பெண்களுக்கான உரிமையை வழங்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் உணர்ந்தார். அதற்காக அவர் 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் உரையாற்றுகிறார். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அந்த வார்த்தையை நிறைவேற்றும் விதமாக, அந்த வார்த்தைக்கு உரமேற்றும் விதமாக 1969ஆம் ஆண்டு மாநில அரசின் அதிகாரத்திற்குட்பட்டு பெண்களுக்கு சொத்தில் புகுந்த வீட்டிலும் சரி பிறந்த வீட்டிலும் சரி அவர்களுக்கு சொத்தில் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள்.
kalaignar நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்ற தலைப்பில் பேச உள்ளேன். ஆட்சி கட்டிலில் இருந்தாலும் எதிரணியில் துறந்தாலும் புகழ்கடலில் மூழ்கி விமர்சனம் முத்தெடுத்து வெளியே வந்த தமிழ் தேன் கலைஞர் ஐயா அவர்கள் தன் சிந்தனையால், நிர்வாகத்திறனால், எளிய மக்கள் மீது கொண்ட அன்பால், தீட்டிய திட்டங்களால் இந்த தமிழ்நாட்டின் முகத்தையே மாற்றியமைத்தார். தமிழ்நாட்டை செதுக்கினார். ஒளியால் அல்ல, உழைப்பாலும் திட்டங்களாலும். என்னென்ன திட்டங்கள் மூலம் இந்த தமிழ்நாட்டை செதுக்கினார் என்று தெரியுமா? கைரிக்ஷா இங்கே ஒழிக்கப்பட்டது, குடிசை மாற்று வாரியம், கடை கோடி மனிதனுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார். மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கினார். மாணவர்களுக்கு இலவச பஸ் பாசுகளை வழங்கினார். மாணவர்களுக்கு இலவச கல்வியை வழங்கினார். வேளாண் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். மாவட்டம் தோறும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியை உருவாக்கினார். இவர் 7 ஆண்டு ஆட்சி காலத்தில் 97 கல்லூரிகள் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் ஒரு இமயமலை இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு இமயமலை இருக்கிறது. நீங்கள் எல்லாம் என்னை பார்த்து கேட்கலாம், தமிழ்நாட்டில் எங்கடா இமயமலை இருக்கிறது என்று. வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது, தெற்கேவும் ஒரு இமயமலை இருக்க வேண்டும் என்று 133 அடியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை வைத்தாரே, அது சொல்லும் இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்தும் இந்த தமிழ்நாட்டின் பெருமையை இந்த உலகிற்கு. தமிழ்நாட்டின் சிற்பி என்று சொல்வதை விட தமிழ் மொழியின் மிக சிறந்த சிற்பி கலைஞர் என்று சொல்வதில் எனக்கு சற்று பெருமை அதிகம்தான். ஏன் தெரியுமா? ஒரு வசனம் உள்ளது. மனம் கவரும் தமிழே, மனம் கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான மொழியே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதென்று வேறு பணி எனக்கில்லையே என்று சொல்லும் பொழுது நம் கலைஞர் தமிழ் மீது கொண்ட பற்று நமக்கு தெரிகிறது. ஐயா, இவ்வளவு பண்ணாலும் நம்ம ஜனங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அரசியல் இதெல்லாம். அப்படி சொல்வர்களுக்கு நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டின் அரசியலில் வேண்டுமானால் இதெல்லாம் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் தமிழுக்காக செய்த பணிகள் என்றும் சாதாரணமாக இருந்து முடியாது.
தமிழ்நாட்டோட திராவிட வரலாற்றை தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்,
பேசி வென்ற இயக்கம், மானமிகு சுயமரியாதைக்காரர் kalaignar, அண்ணா கண்ட மாநில சுயாட்சி உள்ளிட்ட பல தலைப்புகள்ல பேச்சாளர்கள் திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் எழுச்சி மிக்க பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். 1937ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதன் முதலாக இந்தி திணிப்பினை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றது. அப்போராட்டம் பல ஆண்டுகளுக்கு தொடர்ந்தது. அப்போது 700க்கும் மேற்பட்டோர் தன் இன்னுயிரை நீத்தனர். அப்போராட்டத்திற்கு கலைஞரும் பெரியாரும் அண்ணாவும் தலைமை வகித்தனர். சதிகாரர் சாய்க்கின்றார் தமிழ் மொழியை என்ற போது அவர்கள் மொழிப்போரின் மூலபலம். களம் கண்டு விழிப்போரை கண்டுகொண்டு தன்னை பழித்தோரை பாராட்டும் பண்பாளர். அளித்தாராம் ஆதிக்க மொழிவெறியை. பலகாரம், பட்சணம், பாணிக்கிரகணம், வதூவர கிரக பிரவேசம், பந்து மித்ரர் நமஸ்காரம், உபயகுசலோபரி, நாமாவளி துவஜாரோகணம் என நாக்குக்கு நுழையாத வடமொழி படையெடுப்பால் வாக்குக்கு சுவை சேர்க்கும் வண்ணத்தமிழ் வாடுவதோ, பாக்குக்கும் வெற்றிலை சுண்ணாம்பிற்கும் அவர்களின் வாய் சிவக்கும். தாக்குதற்கு தமிழ் மொழியை பிறமொழி பெருகி வந்தால் அவர்களின் கண் சிவக்கும். அக்ரா சனாதிபதியை அவைத்தலைவராய் உலவ விட்டார். அந்த நாள் பிரசங்கம் சொற்பொழிவாய் மாறிற்றென்று. நமஸ்காரம் கிமஸ்காரம் எல்லாம் நலமான தமிழிலே நல் வணக்கமாய் மலர்ந்ததுக்கான். தூய்மையாய் அழகிய தமிழில் கொடியேற்று விழா வந்த பின்னர் துவஜாரோகணத்திற்கு அங்கென்ன வேலை? வாய்மையை வெல்லும் என்றால் சத்தியமேவ ஜெயத்தை என்ன கோபித்தா கொல்லும். ஆட்சிக்கு இந்தி மொழியாம், ஆண்டவன் பூசைக்கு வடமொழியாம். ஒரு தமிழன் மிச்சமாக உயிரோடு இருக்கும் வரை ஒப்ப மாட்டான் ஒதியமிலார். முருங்கை கொம்புகள் தாங்க மாட்டா இரும்பு தூண்களை மோத வந்தால். பூனைகளே சிறுத்தைகளைப் போல் உரும்பும் போது சிறுத்தைகளாம் சினந்தெழுந்தால் புவி நடுங்க போர் நடக்காதா? இந்நாடு காக்க நம் மொழி காக்க இன்றைய சூளுரை ஏற்றுதல் வேண்டும். அண்ணாவின் தெளிவுதனை நாம் உணரல் வேண்டும். பெரியாரின் துணிவுதனை பெறுதல் வேண்டும். பேரெதிர்ப்பிற்கு அஞ்சாத உறுதி வேண்டும். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்கும் சிறைசாலை என்ற புரட்சி கவியின் திண்மை வேண்டும். புரட்டுகளை உருட்டல் வேண்டும், புரட்சிகளை வளர்த்தல் வேண்டும், புதுமைகளை வளர்த்தல் வேண்டும், போலிகளை பொசுக்கல் வேண்டும், போர்க்குணமறவராய் உழவல் வேண்டும். ஆம், நாம் இன்றும் என்றும் அன்றும் நாம் இந்தி மொழி திணிப்பை எதிர்த்தல் வேண்டும். பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் நம் இதயத்தில் வாழ்தல் வேண்டும்.
எனது தலைப்போ தமிழ்நாட்டு குடும்பங்களில் திமுக. ஓர் குடும்பத்தில் இன்று தூணாக நிற்பது நாலு செவிற்றில் கட்டுவதல்ல, கல்வி மட்டுமே என்று கூறுவது திமுக. ஓர் தூண் நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் திமுக. ஏழை குடும்பத்தில் பிறந்து அடுத்த வேளை உணவு கிடைக்குமா என்று ஏங்கிய நேரத்தில் நான் உனக்கு உணவு தருகிறேன், நீ படி என்று கூறியது என் கட்சி திமுகவே ஆகும். நம் பள்ளி படிப்போடு நிறுத்தி விடுவோம், கல்லூரி எல்லாம் நம் வாழ்வில் கிடையாது. யார் சொன்னது உன் வாழ்க்கையில் கல்லூரி இல்லை என்று? உள் ஒதுக்கீடை என் கையில் கொடுத்து நீ படி, நான் இருக்கிறேன் என்று கூறாமல் கூறியது திராவிட முன்னேற்ற கழகம். என்னை போன்ற மாணவ செல்வங்கள் ஏறெடுத்தும் பார்க்க முடியாத அளவிற்கு இருக்கும் கல்லூரியில் அசால்ட்டாக நுழைகிறோம் என்றால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்வை இல்லை என்றால் பார்வையாகவும், கால் இல்லை என்றால் கால்களாகவும், கை இல்லை என்றால் கைகளாகவும் நின்று பல உதவிகளை செய்து கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். திருநங்கைகளே, உங்களுக்கு உறவுகள் இல்லை என்று கவலைப்படாதீர்கள். உறவுகளாகவும் உள்ளங்களாகவும் நாங்கள் இருக்கும் என்ற கட்சி ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகமே ஆகும். அப்படி பார்த்தால் ஒவ்வொரு குடும்பத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா?
தமிழ்நாட்டுக்கு விடியலை ஏற்படுத்தி தந்த தலைவர்களை பத்தி பேச்சாளர்கள் எழுச்சியுடன் பேசியிருந்ததை நம்ம பார்த்தோம்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.